வணக்கம். மீடியா செவனின் முக்கிய செய்திகள். வாசிப்பவர் லலிதா ரவி. வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி அனைத்து தோழமை கட்சிகளுடன் இணைந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும். சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ பேச்சு. கோவை மாநகராட்சி ஆணையாளர் விஜயகார்த்திகேயனிடம் சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ நா கார்த்திக் தலைமையில் திமுகவினர் இன்று மனு அளித்தனர். அப்போது பேசிய எம்எல்ஏ கார்த்திக், தமிழக அரசு அறிவித்துள்ள நூறு சதவீத சொத்து வரி உயர்வை திரும்ப பெற வேண்டி கோவை மக்கள் சார்பில் மாநகராட்சியின் மூலம் அரசுக்கு பரிந்துரை செய்ய வலியுறுத்தியுள்ளோம்.
அரசு சொத்து வரி, அதே போலவே வாடகை வீட்டில் குடியிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத வரி உயர்வினை இன்றைக்கு செய்து ஒரு அரசாணையை நேற்று இரவு பிறப்பித்திருக்கிறது. அதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறுவதற்கு கோவை மாநகர மக்கள் சார்பிலே கோவை மாநகராட்சி நிர்வாகம் அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி ஒரு கடிதத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நாங்கள் இன்றைக்கு கொடுத்திருக்கின்றோம். அதை போலவே இன்றைக்கு கோவை மாநகராட்சி பகுதி முழுவதும் எடுத்துக்கொண்டால் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் வேறு எந்த அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் அந்த அரசியல் கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கடந்த பத்தாண்டு காலமாக சோலார் மின்விளக்குகளை சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே லைட் போட்டிருக்கிறாங்க, சோலார் லைட். அந்த சோலார் தெருவிளக்குகள் அமைக்கப்படுகின்ற நேரத்தில் ஓராண்டுகள் மட்டுமே எந்த நிறுவனம் எடுக்கிறதோ, ஒப்பந்தம் எடுக்கிறதோ அந்த நிறுவனம் ஓராண்டு மட்டுமே அந்த சோலார் விளக்குகளை பராமரிப்பு செய்கிறது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மாநகராட்சி நிர்வாகம் அந்த பணிகளை கண்டுகொள்வதே கிடையாது. பல கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே போடப்பட்ட சோலார் மின்விளக்குகள் அனைத்தும் பல இடங்களிலே இன்றைக்கு பால்பட்டு பயனற்று கிடக்கிறது. ஆகவே அதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று நான் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றேன். அதை போலவே தமிழ்நாட்டினுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு எஸ் பி வேலுமணி அவர்களுடைய அவருடைய தொகுதி தொண்டாமுத்தூர் தொகுதி, அவருடைய தொகுதிக்குட்பட்ட அந்த புட்டுவிக்கி பாலம் பகுதியிலே பதினோரு கோடி ரூபாய் மதிப்பில சுமார் பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பு சுவர் சாலைகள் அமைக்கக்கூடிய பணிகள் கடந்த மூன்று மாத காலத்திற்கு முன்பாக நடந்ததாக பத்திரிகைகளிலே பார்த்தோம். மாநகராட்சியும் பல்வேறு அறிவிப்புகளை செஞ்சது, ரோடெல்லாம் வேலை நடந்திருக்குன்னு சொல்லி பல செய்திகள் பத்திரிகையில வந்தது. ஆனால் கடந்த ஒரு பதினைந்து தினங்களுக்கு முன்பாக பெய்த மழையின் காரணமாக அந்த சாலைகள் பெயர்ந்து போய் மக்களுக்கு பயனற்ற சாலையாக, குண்டும் குழியுமான சாலையாக அந்த சாலைகள் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. ஆகவே ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சராக பொறுப்பினை வைக்கக்கூடிய அவருடைய தொகுதியிலேயே ஒரு தரமற்ற சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதற்குரிய நடவடிக்கைகளை அந்த ஒப்பந்ததாரர் மீது, யார் தவறு செய்தார்களோ அந்த ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி மாநகராட்சி ஆணையரிடத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே, மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வலியுறுத்தி கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்திய அரசுக்கு சொந்தமான இந்திய உணவுக் கழகம், பீளமேடு காந்தி மாநகரில் இருந்து சத்தி சாலை அடையக்கூடிய இரண்டு கிலோமீட்டர் சாலை மனிதர்கள் யாருமே நடமாட முடியாத அளவிற்கு ஒரு பயனற்ற சாலையாக இருக்கிறது. அந்த சாலை புதுப்பித்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அதே போலவே கோவை மாநகராட்சி பகுதியில் நூற்றுக்கணக்கான சாலைகள், நான் இன்றைக்கு அந்த பட்டியலை எல்லாம் இங்கு வந்திருக்கக்கூடிய ஊடக நண்பர்களுக்கும் நான் கொடுத்திருக்கின்றேன். நூற்றுக்கணக்கான சாலைகள், நீரிக்கோணாம்பாளையம், கள்ளிமடை, பீளமேடு, சௌரிபாளையம், உடையாம்பாளையம், அதே போலவே சித்தாப்புதூர் மின்மயானம் சாலை, இப்படி பல சாலைகள் இன்றைக்கு கோவை மாநகராட்சி பகுதி முழுவதும் நூற்றுக்கணக்கான சாலைகள் பயனற்ற சாலைகளாக, குண்டும் குழியுமான சாலைகளாக, பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளை மேற்கொண்டு அதற்கு சரியான முறையில் அந்த சாலைகளை செப்பனிடப்படாமல் மக்கள் யாரும் பயன்படுத்த முடியாத ஒரு சாலைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சாலைகளை எல்லாம் உடனடியாக சீர் செய்து கொடுக்க வேண்டும் என்று மாநகராட்சியினுடைய ஆணையாளரிடத்தில் நாங்கள் வலியுறுத்தி அந்த சாலைகளுடைய பட்டியலை கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நானும் எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்புக்குழு உறுப்பினர்கள், பகுதி செயலாளர்கள் நாங்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றோம். ஆணையாளர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக என்னிடத்தில் உறுதி சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே உரிய நடவடிக்கைகளை மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும். இன்றைக்கு மாநகராட்சி நிர்வாகம் கோவை மாவட்ட கோவை மாநகரத்தை பொறுத்த மட்டிலே முற்றிலும் செயலிழந்து கிடக்கிறது. குப்பைகள் தெருவெங்கும் மலை போல் குவிந்து கிடக்கின்றன. சாக்கடைகள் தூர்வாரப்படாமல் சாக்கடைகள் நாறிக்கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மாநகராட்சிக்கு சொந்தமான அறுநூறு ஏக்கர் நிலப்பரப்பு வெள்ளலூரில் இருக்கிறது குப்பை கிடங்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டன் குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன. இந்த நகரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு ஓடைகள் தூர்வாரப்படவில்லை. அனைத்து இடங்களும் இன்றைக்கு துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு சுகாதார சீர்கேட்டின் இருப்பிடமாக இந்த கோவை மாநகராட்சி நிர்வாகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மக்கள் பயணிப்பதற்கு லாய்க்கற்ற சாலைகளாக, இன்னும் சொல்ல போனால் ஒரு வரியிலே சொல்ல போனால் பேச்சொர்க்கு போடுவதற்கு கூட லாய்க்கில்லாத ஒரு மாநகராட்சியாக இந்த மாநகராட்சி இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக மக்களுடைய நலன் கருதி இந்த மாநகராட்சி நிர்வாகம் பழுதுபட்ட சாலைகளை புதுப்பித்து தர வேண்டும். அப்படி புதுப்பித்து தருவதற்கு மாநகராட்சி நிர்வாகம் இன்னும் காலம் தாழ்த்தும் என்று சொன்னால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்களுடைய தோழமை கட்சிகளோடும் சேர்ந்து பேசி நிச்சயமாக மக்களோடு சேர்ந்து மிகப்பெரிய போராட்டங்களை, தொடர் போராட்டங்களை நடத்துவோம். மக்களுக்கு தேவையான அந்த சாலைகளை உடனடியாக இந்த அரசு அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காலம் திட்ட ஆய்வு வந்து ஒரு வருஷம் கொடுத்திருக்கிறாங்க, கட்டுமான பணிகள் நான்கு ஆண்டுகள் கொடுத்திருக்கிறாங்க, இருபத்தி ஓரு ஆண்டுகள் பராமரிப்பு பணிகள் கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேல் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு இன்றைக்கு மாநகராட்சி நிர்வாகம் அந்த ஒப்பந்தத்தை வழங்கி வழங்கியிருப்பதற்கு என்ன காரணம், அப்படி என்ன அக்கறை இருக்கிறது? ஆகவே என்னை பொறுத்த மட்டும், எங்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு கூட இந்த கோவை மாநகராட்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பத்து தினங்கள் பதினைந்து தினங்களுக்கு ஒரு முறை தான் குடிநீர் வருகிறது. இன்னைக்கு கூட, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் கூட அதுதான். ஆகவே இன்றைக்கு ஏதோ ஒரு வேறொரு உள்ளுணர்வோடு இன்றைக்கு மாநகராட்சி நிர்வாகம் இது போன்ற ஒரு திட்டத்தை உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய தூண்டுதலோடு, அவர்தான் இத்தனைக்கு காரணம், உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் தான்.
அவர் தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. ஆகவே ஏற்கனவே நாங்கள் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம். நாங்கள் வந்து திட்ட அனுமதிக்காகவும் நிதி உதவிக்காகவும் சலுகைகளுக்காகவும் தான் வந்து மாநகர மன்றத்தில் தீர்மானம் போட்டு நாங்கள் அனுப்பினோம். ஆனால் இன்றைக்கு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்திருக்கிறாங்க. நாங்கள் அந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி கடந்த பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திமுக கழகத்தினுடைய மாவட்ட கழக அலுவலகத்தில் நாங்கள் வந்து ஒரு கூட்டம் போட்டு அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் அனைத்து கட்சி தலைவர்களும் கலந்துட்டாங்க. அந்த கூட்டத்தில் பல்வேறு நடவடிக்கைகள் நாங்கள் அறிவிச்சிருந்தோம். இருபதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் அனைத்து கட்சியினுடைய தலைவர்கள் நிர்வாகிகள் கூட்டம் வட்டந்தோறும் நூறு வட்டத்தில் நடக்கணும்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த கூட்டங்கள் நடந்து முடியக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இன்றிலிருந்து நோட்டீஸ் கொடுக்கணும்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து முப்பத்தொன்னாம் தேதி மாநகராட்சி முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்றும் நாங்கள் அறிவித்திருந்தோம். இதற்கிடையில கடந்த வாரம் வந்து டிசி மேடம் திரு லட்சுமி அவர்கள், டிசி மேடம் அவர்கள், காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரி அவர்கள், அதை போலவே நான்கு உதவி ஆய்வாளர் உதவி ஆணையாளர்கள் அனைவரையுமே அழைத்து ஆர் எஸ் புரத்தில் காவல் நிலையத்தில் வச்சு எங்ககிட்ட பேசினாங்க. எங்ககிட்ட வந்து கேட்டாங்க, நீங்க வந்து மாநகராட்சி முற்றுகையை தவிர்த்துட்டு வந்து வேற இடத்துல வேற இடத்துல பண்ணுங்கன்னு சொல்ல, நீங்க நடத்தாதீங்க, எங்களுடைய வேண்டுகோள்னு தான் சொன்னாங்க.
நீங்க தான் என்னை லாக் பண்ணிட்டீங்க. ஆமாம், எங்க நகர முடியாமல் பண்ணிட்டீங்க. அது இப்போ எத்தனை நாள் ஆகுது?
நாங்க வந்து மக்களுடைய பிரச்சனைகளை அறவழியிலே ஜனநாயக வழியிலே நாங்கள் போராடுகிறோம், அதை ஏன் நீங்கள் தடுக்கிறீர்கள், நீங்க வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொன்னோம்.
அது தெரியறதுக்கெல்லாம் பிரச்சனை நீங்கள் தனியாக ஓட போகிறோம்.
அதே நேரத்தில் அனுமதிக்கப்பட்ட இடங்கள், கோவை மாநகராட்சி பகுதியில் அனுமதிக்கப்பட்ட இடங்களில் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் என்பது அனுமதிக்கப்பட்ட ஒரு இடம்.
நீங்கள் வேணால் போடுவீங்க. பிரேக்கிங் நியூஸ் அப்படியே காப்பி பேஸ்ட்.
அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணாலே இந்த அரசு ஆர்ப்பாட்டம் பண்றது கூட மாட்டேங்க, தடுத்து நிறுத்துது, கைது பண்ணுது, துண்டறிக்கை கொடுக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆகவே எங்கு செய்தாலும் நீங்கள் எங்களை கைது செய்கின்ற நடவடிக்கை இருக்கின்ற பொழுது நாங்கள் எடுத்த முடிவில் மாற்றம் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்முடைய வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு பி ஆர் ஜி அருண்குமார் அவர்கள் இந்த மாதிரி வந்து நான் ஏதோ வந்து இந்த திட்டங்களுக்கெல்லாம் குந்தகம் விளைவிப்பதாக ஒரு அவதூறான அறிக்கையை அவர் வந்து வெளியிட்டிருக்கார். அவதூறான அறிக்கை வெளியிட்டதோடு மட்டுமின்றி என்னுடைய வீட்டை முற்றுகையிடப் போவதாக, ஐம்பதாயிரம் பேர் கூட்டு வந்து முற்றுகையிடப் போவதாக அவர் சொல்லியிருக்காரு. அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. அவரே வந்து தாராளமா எங்க வீட்டை வந்து முற்றுகையிடுறதுக்கு வர்றான். அவர் எப்படி எப்ப வரப்போறாருங்கிறத நாங்கெல்லாம் வந்து ஆவலோட காத்துட்டு இருக்கிறோம். அதை பற்றியெல்லாம் அஞ்சக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல. அது மட்டுமல்ல, ஏதாவது ஒரு வழியிலே அச்சுறுத்தி மிரட்டி எங்களுடைய போராட்டத்தை நசுக்க வேண்டும் என்று சொல்லி உள்ளாட்சித்துறை அமைச்சர்களும் இருக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்தவர்களும் தமிழக அரசும் மிரட்டி பார்க்கிறது. ஆகவே எங்களை பொறுத்தமட்டில் மக்களுக்கான இந்த போராட்டத்தை அனைத்து கட்சிகள் சார்பிலே நாங்கள் கலந்து பேசி நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். திட்டமிட்டபடி எங்களுடைய போராட்டம் தொடரும். முப்பத்தி ஒன்னாம் தேதி எங்களுடைய போராட்டம் முற்றுகை போராட்டம் நடைபெறும். அது மட்டுமல்ல, இந்த அரசு மாநகராட்சி நிர்வாகம் சூயஸ் நிறுவனத்தோடு இருபத்தி ஆறு ஆண்டு காலத்திற்கு போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் வரை இந்த போராட்டம் ஓயாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.